Welcome to Jafa creations. வீட்டில் மைதா மாவு இருக்கா? அப்போ உடனே இந்த முறுக்கு செய்யுங்க. அந்த அளவுக்கு மொறுமொறுப்பான டேஸ்டான முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு நான் 1 கிலோ மைதா எடுத்திருக்கேன். அதை ஒரு காட்டன் துணியில் இதே மாதிரி கட்டி இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் வேகட்டும். இதே மாதிரி கட்டியாக ஆயிடும். அதை சின்ன சின்னதாக உடச்சி விட்டுடலாம். ஆறுனதும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து அதை எல்லாத்தையும் சலிச்சு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சலிச்சாச்சு. இதில் 1/2 கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1 கிலோ மைதாக்கு 1/2 கிலோ அரிசி மாவு சேர்த்துக்கணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் ஜீரகம், எள்ளு, ஓமம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். 50 கிராம் நெய் சேர்த்து நல்லா கலரிக்கோங்க. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். முறுக்கச்சியில் போட்டு இதே மாதிரி சுற்றி எடுத்துக்கோங்க. நான் நியூஸ் பேப்பரில் சுற்றி எடுத்துக்கிறேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கலாம். ஒரு தடவை இந்த முறுக்கை செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. அந்த அளவுக்கு மொறுமொறுப்பாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் சூடு வந்ததும் முறுக்கை இதில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா செவந்ததும் எடுத்துருங்க. ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.